இஸ்லாத்துடைய எல்லா வளர்ச்சிக்கும் பெண்கள் தான் காரணமாக இருந்தது பெண்கள் தான் அடிப்படையான காரணம் இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹாலி அவர் இமாம் புகாரியாக வருவதற்கு அடிப்படை அவங்களோட உம்மா அவங்கள உம்மா தாயுடைய வழிகாட்டல் முழுக்க தாயுடைய வழிகாட்டல் தான் இமாம் புகாரி மிகப்பெரிய ஒரு மாமேதையாக வந்தது இமாம் அபு ஹாத்தம் ராஜ் ரஹமதுல்லாஹாலி சில பேர் உங்களுக்கு தெரியாம இருக்கும் அபோஹாத்தம் ராஜு யாருண்டா ஒரு ஹதீஸ் ஹதிஸ் சகை பலஹீனமானதா சரியானதா என்று பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிட்டாப் இருக்குது ரிஜானுடைய கிதாப் அந்த கிதாப எழுதினது இமாம் அபுஹாத்தம் ராஜு ரஹ் மிகப்பெரிய ஒரு கிட்டாப் இந்த கிதாப எழுதுவதற்கு காரணமும்மா அவ்வளவு பெரிய ஒரு அறிவாலையாக வருவதற்கு காரணமும்மா எப்படி வழிகாட்டினாங்க அவரை மதரசாவுக்கு அனுப்பும் பொழுது அவருடைய உயரத்திற்கு ரொட்டி சுத்தி கொடுத்தாங்க இதுதான் சாப்பாடு மகன் கேட்டார் உமா இந்த ரொட்டிய எதுல தொட்டு தின்னான்னு கேட்டார் உமா சொன்னாங்க அந்த ஆறு ஓடுது அந்த தண்ணீரை தொட்டி சாப்பிடுறாங்க அதுல உருவானவர் தான் இமாம் ஹாத்தம் ராஜாங்க ரஹ்மத்துல்லாஹி மிக பேர் ஒரு கிதாப் எழுதினார் உலகத்துடைய மிகப்பெரிய அறிவாளிகளுக்கு அடிப்படை தாய்மார்கள் பாகிஸ்தானுடைய மிகப்பெரிய முக்தியாக இருந்தவர் பெரியார் அவர் ஆக பெரிய மனிதராக மாறுவதற்கு காரணம் உமா சின்னொரு கூடாரத்தில் நபிமார்களுடைய கதைகளை சொல்லி காட்டுவாங்க நபிமார்களுடைய கதைகளை சொல்லி காட்டுவாங்க சின்னொரு கூடாரம் குப்பி தாம்பு உள்ளால வச்சு உமர் பாரம்பரியாம் உமர் ஹதரத் ஈசா அலிகிஸ்லாம் இப்ராஹிம் கதையெல்லாம் சொல்லி கடைசி சொல்லுவாங்களாம் ஏ பேட்டா என்னுடைய மகனே ஒரு காலம் வரும் அந்த காலம் வந்தா உன்னுடைய பேச்ச லட்சக்கணக்கான மனிதர்கள் கேட்பாங்க தன் வாழ்க்கையில் அப்படி ஒரு அஸ்தானத்தை அவர் அடைந்தாரு இந்த கிரிக்கி உலகத்துல இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு மதரசா மதரசா தேவபந்த் மதரசா தான் மிகப்பெரிய ஒரு மதரசா பல நாட்டு மாணவர்கள் அங்கே வந்து ஓதுறாங்க எங்க நாட்டுடைய சில அதிகமான முக்திகள் அதிகமான உழவாக்கல் அந்த தேவபந்தில் ஓதினவங்க அந்த மதரசா உருவாகுவதற்கு காரணம் பெரிய ஒரு ஹாஜியார் அல்ல பெரிய ஒரு ஆள் அல்ல ஒரு தாய் ஒரு தாய் ஒரு சின்ன மரத்துக்கு கீழே ஆரம்பிக்கப்பட்ட மதுரசாதான் தேவபந்துடைய மதுரசா இஸ்லாமிய வரலாற்றுல தாய்மார்களுடைய பங்களிப்பு நிறைய இருக்குது நிறைய இருக்குது அண்மையில் ஒரு ஆலிம சந்திச்சேன் மூணு மகள் ஒரு மகன் மூணு மகள் ஒரு மகன் மூணு மகளும் ஆறு வயதுல ஹாஃபிதா ஆறு வயதுல முப்பது விசுவையும் மனநலம் செஞ்சுக்கிறது அந்த மகளுடைய குரான் குரான முடிக்கக்கூடிய அந்த பங்குக்கு நிகழ்வுக்கு போயிருந்தோம் மகன் வந்திருக்கிறார் எட்டு வயது அவர் அவர் சொல்றார் இவ்வளவுக்கும் காரணம் நான் அல்ல இந்த புள்ளேடு உம்மா இன்னொரு மதரசா உஸ்தாத் இருக்கிறார் இந்த கொரோனா பீரியட்ல சென்ற கொரோனா பீரியட்ல நாடு முடக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்துல நூத்தி பதினாலு நாளையில அவர் மனைவி ஹாஃபிவாவாக ஆகிறார் ஒருஸ்தாதுடைய வைஃப் மனைவி ஹாஃபிது குரான் நூத்தி பதினாலு நாள் சேர்ந்த இரண்டு வாரங்களுக்கு முன்னால நடந்த நிகழ்வுல அவருக்கு பெரிய ஒரு கிஃப்ட் கொடுக்கப்பட்டுச்சு தாய்மார்கள் தீனோடு இணைஞ்சா மார்க்கத்தோடு இணைஞ்சா வீட்டை அல்ல சமூகத்தையே தட்டி எடுக்கலாம் ஆண்கள் தொழிலுக்கு போறவங்க ஊர்களுக்கு போவாங்க நாடுகளுக்கு போவாங்க குழந்தைகள் எங்கட பராமரிப்புல இருக்கிறது அந்த குழந்தைகளுடைய முழு வழிகாட்டல் தாய்மார்களிட முதலாவது எங்களோட வாழ்க்கை திருந்தோனும் அன்றாட எங்களோட வாழ்க்கையில அமல் வரணும் அமல சீராக்கணும் அல்லாவுக்கு நெருந்தோணும் எங்கட கபருக்கு எந்த கணவரோ குழந்தைகளோ வரப்போறதில்லை நாங்க தன்னும் தனியாக கவருக்கு செல்வோம் அந்த நேரத்துல கை கொடுப்பது எங்கட அமல் தான் தாய்மார்களே சகோதரிகளே அந்த உணர்வை எங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்தணும் குரான் ஓதக்கூடிய தாய்மார்கள் குறைந்து விட்டாங்க தங்களோட ஊர்கள் இருக்கலாம் பழைய தாய்மார்கள் நாங்க என்னோட உண்மாவெல்லாம் பார்த்திருக்கிறோம் மகரபிக்கு எடுத்த உதவோட அப்படியே மகரபிய தொழுவாங்க அதோட வந்து ஓதியோதி சமப்பாங்க சூரா வாக்கயா சூரா ரஹ்மான் சூரா தஹர் சூரா முல்க் சூரா துஹான் இதெல்லாம் மனப்பாடத்துல உதுவாங்க மனப்பாடத்துல ஓதுவாங்க அதே அஷாவோட அந்த பாங்கு சொல்லும் வரைக்கும் ஓதி முடிப்பாங்க சமச்சி முடிஞ்சிருக்கு அதுக்கு பின்னால வந்து நிஷாவை தொழுவாங்க எங்க ஊர்ல பெரிய ஆறு கழிக்குது காலையில பெண்கள் போவாங்க ஆத்துக்கு உடுப்பு கழுவ போய் உடுப்பெல்லாம் ஆத்துல கழுவி கொண்டு வந்து காய போட்டு தொழுக தொழுது பெண்கள் அவ்வளவு மாறுக்கப்பட்டுள்ளவளா இருந்தாங்க நாங்க மதரசாவுல சேர்ந்த புதுசில மதரசாவுக்கு சேர்ந்த ஒரு மாணவர் சின்ன சின்ன சூறா தான் மனப்பாடம் கொடுப்பாங்க நாங்க ஒரே நாளில் சூரா வாக்கையா ரஹ்மான் எல்லாம் மனப்பாடம் கொடுத்தோம் முஸ்தாத் கேட்டாரு இங்கெல்லாம் போகணும் பாடம் சூரா தாகா மனப்பாடம் சூரா தாகா அதுக்கு மனப்பாடம்

வயசு அவங்களோட தாத்தா மரணிச்சு அவங்களோட மகன் ஒரு முக்கியமான ஒரு ஆலி ஒரு ஹஜ் குரூப் வருஷம் வபாத்தானாருண்டா கொழும்புல உம்மிச்சி பள்ளின்னு ஒரு பள்ளி வந்து கெட்டால அந்த பள்ளியுடைய சத்தீபாக இருந்தாரு நாங்க கூட கண்டில்ல எங்களோட தாய் மாமா அவர் மரணிச்சு நாற்பத்தஞ்சு வயசு நாங்க புறக்க முன்னால அவங்க மவுத்து அவர் எப்படி மவுத்துண்டா ஹஜிப் பெருனாலுடைய ஹொசுபாவை ஓதித்து மிம்பர் படினம் ஒத்து ஜுனை தாலிம் சாபுன்னு சொல்லுவான் பழைய ஆறு பதினைஞ்சு புல்லோகள் பதினைஞ்சு புல்லோகளும் சின்னவங்க இந்த தாய் தட்டம் தனியாக இருந்து அந்த குரந்தகளை வளர்க்காங்க அவ உத்தாகி இப்போ ஒரு ஆறு மாசம் தொண்ணூத்தி ரெண்டு வயசுல நமக்கு நாங்க ரெண்டாயிரத்தி முந்நூறு குரான் சட்டம் செஞ்சுக்கிறான் அவர் ஓதின குரானும் இருக்குது மூத்த உதமாக்கல் வந்து அந்த தாயிடத்துல துராவ கேட்டு கொண்டு போவாள்

தாசுராவை புடிச்சிட்டு ஆசுராவுடைய நோன்பு திறக்க மாணவர்கள் எல்லாம் ஏற்பாடு செஞ்சு கொண்டிருக்கிறாங்க ஹதீஸ் இருக்குது அந்த ஹதீஸ்ல சில கலாம்கள் இருந்தாலும் அனுபவ ரீதியான ஒரு விஷயம் யார் ஆசுராவுடைய நாளையில குடும்பத்துக்கு செலவழிக்கிறார்களோ அவங்களுக்கு ரிசுக்கு விஸ்தீர்ணப்படுத்தப்படும் அல்ல அவங்களுக்கு பறக்க தாக்குவான் ஒரு பெண்மணி அவக்கு விருப்பமான ஒரு பெரிய ஒரு மோதிரம் தங்க மோதிரத்தை கொடுத்து அனுப்பி இருக்கிறாங்க இதை மதரசா மாணவர்களுக்கு செலவழிக்கட்டும் சொல்லி அனுப்பியிருந்தாங்க எப்படி இருந்தா அவங்கள்ட்ட இருக்கிற தங்கத்தில் ஆக விருப்பமான தங்கமா அதை கொடுக்கும் பொழுது நோவும் சதகா தாய்மார்களே சகோதரிகளே எப்படியாவது சோர்த்தத்தை சம்பாதிக்கிற பண்பு அந்த தன்மை எங்கள்கிட்ட வரணும்